வணக்கம் மக்களே. இந்திய பங்குச்சந்தை நேற்று, அதாவது 13ஆம் தேதி நாயடி பேயடி வாங்கியிருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லை. பங்குச்சந்தையே ஒரு இரத்த கலரியாக ஓடி இருக்கு. என்னடா இந்த மாதிரி பேசுகிறானே அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலமா தான். ஏன்னா கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடியை வந்து முதலீட்டாளர்கள் வந்து இழந்திருக்காங்க. ஒவ்வொரு முதலீட்டாளரும், அதாவது ஸ்மால் டைம் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து கதறிக்கிட்டு இருக்காங்க. விட்டா போதும் செல்லிங் அப்படிங்கிற ஒரு மோடுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எந்த பங்குச்சந்தை ஒரு ஷேர் எடுத்தாலும் விட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற நிலையில தான் முதலீட்டாளர்கள் இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் ரத்த ஆறு ஓடுது. PR Sundar போன்றவர்கள் மிகப்பெரிய அளவில் பங்குச்சந்தை வீழ்ச்சி அடைவதை பற்றி ஏற்கனவே எச்சரிச்சிருந்தாங்க. பங்குச்சந்தை நிபுணர் சீனிவாசன் அவர்களுமே எச்சரிச்சிருந்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்பேற்பட்ட சூழ்நிலை நேற்று மிகப்பெரிய அளவில் பங்குச்சந்தை, அதுவும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியுடைய நிஃப்டி எவ்வளோ வீழ்ச்சி அடைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23,000 பாயிண்ட்களுக்கு கீழே போயிருக்கு. சென்செக்ஸ் வந்து கிட்டத்தட்ட 1000 பாயிண்ட்களுக்கு மேலாக வீழ்ச்சி அடைந்திருக்கு. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயம். மிகப்பெரிய நிறுவனங்கள், எந்த நிறுவனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ரெட்டில் தான் இருந்திருக்கு. விட்டா போதும், ஆளை விட்டா போதும்னு பங்குச்சந்தையில் இருக்கவங்கெல்லாம் ஓடிட்டு இருக்காங்க. பங்குச்சந்தை மேலும் வீழ்ச்சி அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஏன்னால் இந்த small time investors, long time அதாவது இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அவர்களுமே ஒரு கலக்கத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த நீண்ட நாள் முதலீட்டாளருக்கு எந்த பிரச்சனை இல்லை என்று சொன்னாலும் அது உண்மையா? பங்குச்சந்தை இந்த அளவு வீழ்ச்சி அடைவதற்கு என்ன காரணம்? 12 லட்சம் கோடியை ஒரே நாளில் இழந்ததற்கு என்ன காரணம்? அதை தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பங்குச்சந்தை அதாவது எல்லாருமே ஒரு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் எல்லாராலையும் பார்க்கப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக கடந்த 1.5 ஆண்டுகளாக, அது கொரோனாக்கு அப்புறமே வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியில் தான் இருக்குது. மிகப்பெரிய அளவில் அந்த இன்வெஸ்டர்ஸால் அவங்க லாபம் சம்பாதிக்க முடியல அப்படிங்கிறது தான் நிரந்தரம். அதாவது இந்த லாங் டைம் இன்வெஸ்டர்ஸ், அதாவது போட்டுட்டு 10 வருஷம் 5 வருஷம் காத்துட்டு இருக்க ஆட்களுக்கெல்லாம் ஓகே. பட் ஆனால் இந்த சிறு முதலீட்டாளர்கள், இன்ட்ராடே பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் சரிவை வந்து நேற்று சந்திச்சிருக்காங்க. இதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் உடைய ஜாப் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்குது, எல்லாருக்குமே வேலை கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய அந்த யூஎஸ் உடைய ஜாப் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஸோ வந்திருக்கு. இந்திய ரூபாய்க்கு எதிரான டாலருடைய மதிப்பு மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சுட்டு போகுது. கிட்டத்தட்ட இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 86 ரூபாய் தாண்டிடுச்சு. 86 ரூபா வந்து ஒரு மிகப்பெரிய விலை வச்சு. ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் கிட்டத்தட்ட 12 லட்சம் கோடி அளவுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு. பங்கு சந்தையுடைய அந்த சென்செக்ஸ் அதாவது மிகப்பெரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கு. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 23,100 அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் கீழே போயிருக்கு.
சென்செக்ஸ், பிஎஸ்சி சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1100 பாயிண்ட்களுக்கு மேலாக வீழ்ச்சி அடைந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். மேலும் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாண்ட், ரைசிங் பாண்ட் ஈல்ட்ஸ், அதாவது அந்த பங்கு பத்திர முதலீடுகளுக்கு எதிராக கிடைக்கக்கூடிய ஈல்டு, அந்த வருமானம் நிலையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து அங்கே அமெரிக்க பங்குச்சந்தையில் அந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தொடர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அவங்க மேற்கோள் காட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அடியாக இந்திய பங்குச்சந்தைக்கு பார்க்க முடியும். ஏன்னா ஒரு பங்குச்சந்தையில் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் அங்கே போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறான் அப்படின்னா அவன் எங்கேருந்து எடுப்பான்? இங்கே இருக்கிறத எடுத்துகிட்டு தான் அங்கே கொண்டு போடுவான். ஏன்னா இந்திய பங்குச்சந்தை அடி வாங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இங்கே இருக்க பணத்தெல்லாம் உருவு, இதை எடுத்து அங்கே கொண்டு போடு. இதுதான் வந்து பங்குச்சந்தையில் முதலீட்டாளர்கள் எங்கே லாபம் தருதோ அங்கே போய் போடுவாங்க. அதுதான் பங்குச்சந்தையோட இலக்கணம். ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுக்கு, மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு விடுந்தது. அதாவது இந்திய ரூபாய்க்கு எதிரான டாலருடைய விலை ஏற்றம், அதாவது இந்தியாவுடைய மதிப்பு, பண மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இது தொடர்ச்சியாக இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் மக்கள் எழுதியிருக்கு. மேலும் இந்தியாவுடைய எக்கனாமிக் குரோத் மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக தான் பார்க்க. ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு விஷயம் போட்டிருந்தோம், மீண்டும் நம்ம அதை பதிவு பண்றோம். வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்தியாவிலிருந்து வரக்கூடிய அரசாங்க தரவுகள் எதுவுமே ஆத்தென்டிகேட்டாக இல்லை, அதை வந்து நம்பகத்தன்மை உடையதாக இல்லை, மிகப்பெரிய அளவில் புனரமைக்கப்பட்ட, அதாவது புனைத்து சொல்லப்படக்கூடிய, அதாவது இன்டைரக்டாக ஓப்பனாக சொல்லணும்னா பொய்யான தகவல்கள் தான் வருது. 4ன்னா 6ன்னு சொல்கிறாங்க, 6ன்னா 8ன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நம்ம சேனல்லையுமே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் ஒரு ஸ்திரத்தன்மை அச்ச நிலையில் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லை, மிகப்பெரிய அளவில் நிறுவனங்களுடைய வீழ்ச்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேலும் இந்த எஃப்ஏ வந்து கண்டினியூஸாக செல்லிங் மோட்ல இருக்கிறாங்க. பங்குச்சந்தையில் இருக்கவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்குகளை விற்று கொண்டு செல்றதுல தான் இருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக பார்க்கப்படுது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இந்த அதானி நிறுவனத்துக்கு எதிரான அந்த சர்ச்சைகள் அமெரிக்காவில் நடக்கு இல்லையா, இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயமாகத்தான் பார்க்கப்படுது. ஏன்னா அதானி நிறுவனம் அமெரிக்காவில் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த எனர்ஜி டிஸ்ட்ரிபியூஷனில் அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கே வந்து லஞ்சம் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயமும் இருக்கு. மேலும் அமெரிக்க நிறுவனம் அந்த நிறுவனத்தை ஆராயும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அதானி நிறுவனம் இந்தியாவிலேயுமே லஞ்சம் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் போய் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், மிகப்பெரிய அளவில் அந்த நாட்டுடைய மின்சார சம்பந்தம், எரிபொருள் சம்பந்தமான துறையில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும்னா அந்த நிறுவனம் உங்களை ஆராயும். நீ யார், எப்பேற்பட்டவன் அப்படின்னா பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. எப்படி நம்ம ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகும்போது நம்மளை செக் பண்ணுறாங்க, ஒரு சர்டிஃபிகேட்லாம் உண்மையாக, உன்னுடைய சர்டிஃபிகேட்லாம் ஆத்தென்டிகேட்டடாக வேலை பார்த்து எல்லாமே ஒரிஜினலாக செக் பண்ணுறாங்க இல்லையா, அதே போல தானே அமெரிக்க மின்சாரத்துறையில் இந்தியாவிலேருந்து ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்தை பற்றி செக் பண்ணும்போது என்ன வருதுன்னா, அதானி நிறுவனம் மிகப்பெரிய அளவில் அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சத்தை கொடுக்குறாங்க, ஊழலை வந்து உண்டு பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் போயிருக்கு. இது அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு மத்தியில் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய. ஸோ இதனால் இந்திய பொருளாதாரத்தின் மேலே அவர்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை இருக்குது. மேலும் ட்ரம்ப்புடைய பதவியேற்பும், ட்ரம்ப்பை பற்றி உங்களுக்கு தெரியும், அவர் திடீர்னு ஒன்று செய்வார், காலையில் எழுந்துச்சு பேசினா இன்னொன்று பேசுவார். மிகப்பெரிய அளவில் அவருடைய பதவியேற்பு வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவு மாற்றங்களை கொண்டு வரும், அதுவும் குறிப்பாக இந்தியாவுக்கு வந்து சிக்கல்களை கொண்டு வரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, ட்ரம்ப் என்னுடைய நண்பர், ட்ரம்ப் என்னுடைய நண்பர் அப்படிங்கிறாரு. ஆனால் என்னுடைய நண்பர்னு சொல்ல மார்த்தட்டி கொள்ளக்கூடிய பிரதமரை வந்து பதவியேற்பு விழாக்கு அவர் கூப்பிடலை. நம்ம இந்தியா சார்பாக யார் போகிறாங்க அப்படின்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் தான் செல்கிறார். ஸோ இதையெல்லாம் நாம் தொடர்பு படுத்தி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்திய பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்குது. ஸோ இதன் காரணமாக தான் இந்த பங்குச்சந்தைகள் வந்து வீழ்ச்சி அடையுது. மிகப்பெரிய அளவில் ரத்த ஆறு ஓடி இருக்கு, மிகப்பெரிய அளவில் நாயடி பேடி வாங்கியிருக்கு. அதாவது வேலை இல்லாத மனிதர்கள், வேலை இல்லாத இளைஞர்கள்லாம் தற்போது அதிகரிச்சுட்டு வர்றாங்க. அதை நீங்கள் உண்மையிலே அந்த டேட்டாவெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அவர்களுடைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது போட்டு ஏதாவது சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் இந்த ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ அதுக்கு கூட வழி இல்லை. இந்த வீடியோவை நம்ம பதிவிடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.